தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். பிரபல தமிழ் திரைப்பட நடிகர் விஜய் கட்சியில் இணையப்போவதாக அறிவித்தார். பிரபல தமிழ் திரைப்பட நடிகர் விஜய் கட்சியில் இணையப்போவதாக அறிவித்தார் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். நடிகர் விஜய் அவர்களுடைய கட்சியில் பிரபல அரசியல்வாதிகள் இணைந்து வருகிறார்கள். முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஆகியோர் இணைந்து வருகிறார்கள். தற்பொழுது ஒரு சில திரைப்பட நடிகர்களும் விஜய் கட்சியில் இணையலாம் என்று கூறப்படுகிறது. தற்பொழுது பிரபல தமிழ் திரைப்பட நடிகர் விஜய் கட்சியில் இணையப் போவதாக அறிவித்துள்ளார். இது தமிழ் திரையுலகத்தை ஆச்சரியத்தில் ஆழ்த்தியுள்ளது. ஆம், பிரபல தமிழ் திரைப்பட நடிகர் ஜீவா ரவி பிரபல தமிழ் திரைப்பட நடிகர் ஜீவா ரவி நடிகர் விஜய் கட்சியில் இணையப் போவதாக அறிவித்துள்ளார். இவர் ஜீவா என்ற திரைப்படத்தில் நடித்ததன் மூலமாக பிரபலமானார். இவருடைய இயற்பெயர் ஜீவா. இவர் பிரபல தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் வேலுமணி அவர்களுடைய பேரன் ஆவார். திரைப்படத்துறையில் பணியாற்ற வந்தார். பின்பு நடிக்க ஆரம்பித்தார். ஒரு சில திரைப்படங்களில் நடித்துள்ளார். தொலைக்காட்சி தொடர்களில் நடித்துள்ளார். சன் டிவி, விஜய் டிவி தொலைக்காட்சி தொடர்களில் நடித்துள்ளார். கனா காணும் காலங்கள் கனா காணும் காலங்கள் என்ற திரைப்ப தொலைக்காட்சி தொடரிலும் நடித்துள்ளார். தொடர்ந்து தொலைக்காட்சி தொடர்களில் நடித்து வருகிறார். இவர் கொங்கு மண்டலத்தை சார்ந்தவர். இன்று செங்கோட்டையனை சந்தித்து அவரிடம் ஆசி பெற்றார். செங்கோட்டையன் அவர்களால் தான் வளர்ச்சி அடைந்ததாகவும் இன்று தான் உயிருடன் இருப்பதற்கு செங்கோட்டையன் தான் காரணம் என்றும் புகழ்ந்து பேசினார். தங்களுடைய திரைப்படத்துறையை சார்ந்த விஜய் கட்சியில் செங்கோட்டையன் இணைந்தது தனக்கு மகிழ்ச்சி அளிப்பதாக கூறியுள்ளார். தான் செங்கோட்டையனோடு சேர்ந்து விஜய் கட்சியில் பயணிக்கப் போவதாக தெரிவித்துள்ளார். மேலும் மக்களுக்காக சேவை செய்ய விஜய் வந்துள்ளார், அவரோடு நானும் களத்தில் பணியாற்றுவேன் என்று தெரிவித்துள்ளார். பிரபல தமிழ் திரைப்பட நடிகர் ஜீவா ரவி நடிகர் விஜய் கட்சியில் இணையப் போவதாக அறிவித்துள்ளது தமிழ் திரையுலகத்தை ஆச்சரியத்தில் ஆழ்த்தியுள்ளது.